ஏய், வீடியோ கேமராமேன்.
ரஞ்சித், ஒரு
வரிசையா லைனாக எடுங்கடா.
ஏய் மணி, இங்க வந்து என்ன இல்லாத என்ன ஊத்துறே?
பேசு சும்மா. வைக்கிறாங்க பயலுவா அப்படின்னு சொல்லி பேசு. நவீன்குமார் வச்சுக்கிட்டு இருக்காரு.
நவீன்குமார், கிஷன், சங்கிலி, ஹரிஹரன் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தா பிள்ளைகளெல்லாம் கொடுத்து தங்கச்சியெல்லாம் ஆகாஷ் வச்சிட்டு இருக்காரு. அதே பயலெல்லாம் ஓடி ஆடி விளாண்டுட்டு இருக்காங்க.
ஜாலியா சொல்லுடி பாசா. மாரிஸ் உட்காந்துருக்கிறான். ஓபி மாரிசு.
ஓபி மாரிஸ் உட்காந்துருக்காரு.
ஏய், ஒரு ரெண்டு பேரும் எங்கடா? ஏய் பாண்டியா, நீ விளக்கு எடுக்காம இங்க வாடா. பாண்டியா, பாண்டியா, இங்க வா, அந்த இதை எடுத்துக்கோ.
கிஷன் வந்து வைக்கிறது, ராஜும் தருணும் தான் அந்த விளக்கு எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சங்கிலி, ஆகாஷ் இவங்க விளக்கு வச்சிட்டு இருக்காங்க. அங்கே இருந்தால் தானே எடுக்க முடியும்.
வச்சுட்டு சீக்கிரம் முடியாது, போட்டோ எடுக்கணும்.